அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். அண்மை காலத்தில் கடந்த கால அரசாங்கங்களினுடைய காலத்தில் வடகிழக்கில் தமிழீழ விடுதலை புலிகளுடைய அமைப்பில் போராடி உயிரிழந்த மாவீரர்களை அவர்களுடைய உறவுகள், அவர்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய சகோதரர்களை, சகோதரிகளை நினைவு கூறுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. கடும் நெருக்கடிகளுக்குள்ளும் கடும் தடை உத்தரவுகளுக்கு மத்தியிலும் கடும் கைது நெருக்கடிகளுக்கும் மத்தியில்தான் கடந்த காலங்களில் மாவீரர் தினம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்தது. மாவீரர்களுடைய கல்லறையை தகர்ப்பது, மாவீரர்களுடைய கல்லறைகளை தகர்ப்பது, அவர்கள் தொடர்பான நினைவு தூபிகளை தகர்ப்பது போன்ற இனவாத செயற்பாடுகளை இந்த நாட்டில் சில இனவாதிகள் மேற்கொண்டு வந்திருந்தனர். ஆனாலும் இந்த நாட்டில் இனி ஒருபோதும் இனவாதத்திற்கு இடமில்லை என்று கூறி ஆட்சிக்கு வந்த என்பிபி அரசாங்கமும் மக்கள் பெரிதும் நம்பி தங்களுடைய அதிகளவான வாக்குகளை செலுத்தி ஆட்சி பீடம் ஏற வைத்த என்பிபி அரசாங்கமும் ஆட்சி பீடம் ஏற்றிய என்பிபி அரசாங்கமும் தற்போது பௌத்த சித்தாந்தத்தையே கடைபிடித்து வருவது திட்ட தெளிவாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தற்போது நவம்பர் மாதம் மாவீரர்களுடைய நினைவு வாரம், மாவீரர்களுடைய நினைவு நாள் கார்த்திகை இருபத்தி ஏழு நெருங்கி கொண்டிருக்கிறது. வடகிழக்கில் அனைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் மாவீரர்களை நினைவு கூர்வதற்காக நினைவெழுச்சியுடன் அவர்களை நினைவெழுச்சியுடன் அவர்களை அனுஷ்டிப்பதற்காக வடகிழக்கு தமிழ் மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். துயிலும் இல்லங்கள் தயார்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் வடகிழக்கில் துயிலும் இல்லங்களில் இடம்பெறும் சம்பவங்களை தென்னிலங்கை ஊடகங்கள் முன்னிலைப்படுத்தி ஒரு இனவாத கருத்தை, இனவாத பிரச்சனையை தூண்ட முற்படுகிறார்கள். அரசியல் கட்சிகள், எதிர்க்கட்சிகள் இனவாத கருத்துக்களை சிங்கள மக்களிடத்தில் பரப்பி இதனை தடுக்கும் செயற்பாட்டிலும் அரசாங்கத்தில் பழி போடும் ஒரு செயற்பாட்டிலும் முயற்சித்து வந்தார்கள். அதற்கு அரசாங்கமும் துணை போகி இருக்கிறது. வடகிழக்கில் இருக்கின்ற ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அமைச்சர் சந்திரசேகரன் கூட இந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு எந்தவித தடையும் இல்லை என்று அறிவித்திருந்தார். ஆனால் அமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் பிமல் ரட்நாயக். அதாவது இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு, ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்ற ஒரு செய்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். இரண்டு நாட்களாக திருகோணமலையில் புத்தர் சிலை விவகாரம் சூடு பிடித்திருக்கிறது. புத்தர் சிலை அகற்றப்பட்டு மீண்டும் கடும் அழுத்தத்திற்கு பின்பு அதே இடத்தில் திரும்ப வைக்கப்பட்டிருக்கிறது. என்பிபி அரசாங்கம் இனவாதம் வேண்டாம், இனவாதத்தை ஒழிப்போம் என்று கூறி வந்த இந்த அரசாங்கம் தற்போது இனவாதத்தையே கையில் எடுத்திருப்பதாக தமிழ் மக்கள் சமூக வலைத்தளங்களூடாக தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்ற இந்த சூழ்நிலையில் தற்போது அமைச்சருடைய கருத்தும் ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு தமிழ் மக்களுக்கு உரிமை உண்டு, ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூற தமிழ் மக்களுக்கு அனுமதி இல்லை என்ற ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது தொடர்பாக அவர் தெரிவித்த விடயம் பற்றி மிகச் சுருக்கமாக இந்த காணொலியில் நாங்கள் பார்ப்போம். அதாவது உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு உரிமை மக்களுக்கு இருப்பதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக் தெரிவித்திருக்கிறார். எனினும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கு அல்ல என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். நினைவேந்தல் நடத்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் இடமளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரிலும் அவ்வாறுதான். உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை தமிழ் மக்களுக்கு மட்டுமின்றி எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்ல என அமைச்சர் விளக்கம் அளித்திருக்கிறார். நமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் ஜேவிபி மாவீரர்களுக்கு நினைவிடம் அமைக்கவில்லை. அவர்களுக்கான நினைவு தூவி எம் மனங்களில் இருந்தால் போதும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பேச்சு நடத்தி பிரச்சினைக்கு தீர்வை காணலாம் என்று எதிர்பார்ப்பிருப்பதாலேயே வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிக்காமல் இலங்கை தமிழரசு கட்சி விலகியிருந்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு புதிய ஆயுதங்களை எதிரணிகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உங்கள் மீது முன்வைத்த விமர்சன கணையையே எம்மை நோக்கி மீளச் செலுத்த வேண்டாம். புதிய ஆயுதம் என்பது என்னை விட சிறந்த திட்டங்கள் அவசியம் என்பதாகும். எமது அரசியல் கொள்கை எவ்வளவு வலுவானது என்றால் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நான்கு தலைவர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். இந்நிலையில் தேசிய சமத்துவத்துக்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்திருக்கிறார். ஆகவே தமிழ் மக்கள் பெரிதும் நம்பியிருந்த, அதாவது இந்த நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாளன்று சுதந்திரமாக எந்தவித கெடுபிடியுமின்றி, எந்தவித தடையுத்தரவுமின்றி, இராணுவமோ போலீசாரோ அதாவது உளவு அமைப்பினர்களுடைய எந்த அச்சுறுத்தலுமின்றி, எந்த கண்காணிப்புமின்றி எங்களுடைய உறவுகளை உயிரிழ உயிரிழந்த மாவீரர்களை நாங்கள் எழுச்சியாக உணர்வெழுச்சியாக கொண்டாடலாம் என்று தமிழ் மக்கள் நம்பியிருந்தார்கள். ஆனாலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு இடம்பெற்ற திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், அதே போன்ற அமைச்சருடைய இந்த தமிழ் விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கு உரிமை இல்லை என்ற ஒரு அறிவிப்பு, மீண்டும் என்பிபி அரசாங்கமும் கடந்த கால அரசாங்கங்கள் மேற்கொண்ட இனவாத கொள்கையை தான் கடைபிடிப்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. ஆகவே நவம்பர் இருபத்தி ஏழு அன்று மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கும் தமிழுறவுகள், இந்த பயங்கரவாத தடை சட்டம் தற்போது அமலில் இருக்கிறது. நீங்கள் இலங்கையில் வசிக்கிறீர்கள். இலங்கையினுடைய இலங்கை நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப இந்த நிகழ்வை நீங்கள் உரிய முறையில் கொண்டாடுங்கள், உரிய முறையில் உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டியுங்கள். என்பிபி அரசாங்கம்தான் அவர்கள் எங்களை எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் தவறாக நினைத்து சட்டத்தை மீறி நீங்கள் வேறு விதமாக நடந்து கொண்டால் நீங்கள் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறே தற்போதும் காணப்படுகிறது. ஆகவே பயங்கரவாத தடை சட்டம் அமுலில் இருக்கிறது என்பதனை நன்கு உணர்ந்தவர்களாக கார்த்திகை இருபத்தி ஏழு இலங்கை சட்டத்திட்டங்களை கடைபிடித்து பயங்கரவாத தடை சட்டத்திற்குள் அகப்படாமல் உணர்வெழுச்சியோடு எங்களுடைய மாவீரர் தெய்வங்களை, மாவீரர் குழந்தைகளை நாங்கள் உணர்வெழுச்சியாக அனுஷ்டிப்போம்.